எல்லா வசனம் தெளிவா தான் இருக்கு. ஆனா நீங்க உட்காந்து பேசி பாருங்க, என்ன தெரியுமா சொல்லுவாங்க? எல்லாம் சரிதாங்க, ஆனா ஜனங்க ஏத்துக்க மாட்டாங்கம்பாங்க. ஜனங்க ஏத்துப்பாங்க, ஏத்துக்காத போறது யார் தெரியுமா? மேல உட்காந்துருக்கிற ஒரு ஆளு, இதை நடத்துகிற ஒரு ஆளு, யாராவது ஒருத்தர் அவங்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ள மனதா இருக்காது. இப்ப இந்த 6ஆம் அதிகாரம் என்பது வருகைக்கு முன்பாக நடக்க வேண்டியதான மிக முக்கியமான சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. 2012ல இருந்து நடக்குது. 2008லயே ஆண்டவர் இந்த காரியங்களை சொல்லும் பொழுது, அப்போ இதை சொல்லும் போது அப்பயும் இதே மாதிரி தான் எதிர்ப்பு வந்துச்சு. இல்ல இல்ல முத்திரைகள் எல்லாம் உடைக்கப்படலை, உடைக்கப்படாது, வருகைக்கு பின்னாடி தான் உடைக்கப்படும் அப்படின்னு. அப்போ எனக்கே கொஞ்சம் துக்கமாயிருச்சு. இவ்வளவு சொல்றோம், இந்த இதே மாதிரி தான் அந்த கிறிஸ்துமஸை பத்தி சொல்லும் போது ஆரம்பத்தில் பயங்கர எதிர்ப்பு, ஈஸ்டரை பத்தி சொல்லும் போது பயங்கர எதிர்ப்பு. இவங்களுக்கு என்னன்னா பாரம்பரியத்தில் ஊறிட்டாங்க ஒரு விஷயத்துல. சத்தியத்தை கேட்கும் போது ஏற்றுக்கொள்வதுக்கு என்ன வர மாட்டேங்குது? மனசு வர மாட்டேங்குது. நம்ம என்ன சொல்றோம்? சத்தியத்தை சொல்றோம். இல்ல இல்ல நீங்க சொல்றது சத்தியம் இல்ல தப்புன்னு சொன்னா அப்ப எது சத்தியம்னா அது சொல்லணும்ல. சரி, நம்ம சொல்றது தப்புனே இருக்கட்டும், அப்ப எது சத்தியம் அதை சொல்லி கொடுங்க அப்படின்னா அதை விடுங்க. இத்தனை வருஷம் எதை ஃபாலோ பண்ணுமோ அதை ஃபாலோ பண்ணுவோம். இத்தனை வருஷம் ஆண்டவரை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி எதை ஃபாலோ பண்ணோம், அப்ப அதுவே ஃபாலோ பண்ண முடியுமா? இப்ப நீங்க நிறைய பேர் அப்படிதான் அப்ப மாறிக்கிட்டோம்ல. நீங்க ஆராய்ந்து பாருங்க, வசனத்துல ப்ரூஃப் இருக்கான்னு பாருங்க. கண்மூடித்தனமா இல்லைங்க இயேசு 25ஆம் தேதி தான் பிறந்தார். எப்படிப்பா சொல்ற? எந்த வசனத்துல இருக்கு? வசனத்துல இல்ல, அதை விட்டுருங்க. அன்னைக்கு ஒருத்தர் டிவியில் உட்காந்து சொல்றார், நான் பரலோகத்துக்கு போனேன், பார்க்க போகும்போது அந்த இடத்துல இயேசு வந்து குளத்துல தண்ணி அடிச்சு விளையாடிட்டு இருந்தார் எல்லாரும் மேலேயும். அவங்களும் இயேசு மேலே தண்ணி அடிச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. என்ன கூப்பிட்டு இயேசு சொன்னார், வா நீயும் விளையாடுன்னு சொன்னாரு. அப்ப நான் சொல்றேன், ஏன்பா பரலோகத்துல இயேசு தண்ணி அடிச்சாப்பா விளையாடுவாரு? 5ஆம் அதிகாரம் சொல்லுது, இயேசு கிறிஸ்து உள்ள நுழையும் போது 24 மூப்பர்களும் முகம் குப்புற விழுந்து, என்ன மரியாதை அவருக்கு, அவர் எப்படி ஒரு ஜைஜாண்டிக்கா உள்ள வர்றாரு, அவர் தண்ணி அடிச்சு விளையாடுறாரா, என்னப்பா எந்த வசனத்துல இது ஒத்து போகுது அப்படின்னா அந்த உட்காந்துருக்கிற பையன் சொல்றான், அண்ணே நீங்க வசனம் பேசாதீங்க, அவர் சொல்றதை கேளுங்க, அவர் பொய்யா சொல்லுவாருங்கிறான். அப்படியே சொல்றான் அந்த பையன். பின்னா அவர் பொய் சொல்லுவாரான்னு. அவர் பொய் சொல்லப்பா, பாவம் பண்றாருன்னு. அநேகரை என்ன பண்றாரு? வஞ்சிக்கிறாவி. சொல்றது வசனத்துல இருக்குதா, ஏற்றுக்கொள்ளுங்க, தப்பே கிடையாது. அதுவும் ஆராய்ந்து பாருங்க, ரெண்டு வசனத்துல உறுதிப்படுத்தப்படுதா, உங்க ஊழியக்காரரை கேளுங்க, இது சரியா இருக்குதான்னு. இன்னைக்கு ஒரு பெரிய கூட்டம் வசனத்துல சொல்றதே ஏற்றுக்கல, பாரம்பரியமா. எங்கப்பா இயேசுக்கு பர்த்டே 25ஆம் தேதி இருக்கு? நோவாவுடைய ஜலப்பிரளயம் டேட்டு கூட இருக்குது பைபிள்ல, அப்படிதானே இருக்குது? நோவாவுக்கு 600ஆம் வயதாகும் வருஷம் 2ஆம் மாதம் 17ஆம் தேதி ஆகிய அந்நாளிலே அப்படின்னு இருக்கு. எசேக்கியேல் தீர்க்க தரிசனம் உரைக்கிற டேட் இருக்கு, 6ஆம் மாசம் 5ஆம் தேதி இந்த தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டதுன்னு இருக்கு. இவ்வளோ தெளிவா எல்லாத்தையும் எழுதி கொடுக்குறாரு. இயேசுநாதர் பிறக்கிறாரு, உலகத்தையே மாத்த போகுது, ஏன் அந்த டேட்டை கொடுக்கல? அவருக்கு நல்லா தெரியும், கொடுக்காத போதே இவ்வளவு சேட்டை பண்றீங்களே நீங்க, நான் கொடுத்தா எவ்வளவு சேட்டை பண்ணுவீங்க? ஒரு பொய்யான டேட்டை வச்சுக்கிட்டே உலகம் இவ்வளவு தூரம் ஆட்டமா ஆடுதே, அந்த டேட்டு மட்டும் தெரிஞ்சிருந்தா. ஒருத்தர் எங்கிட்ட சொல்றாரு, என்னைக்கோ ஒரு நாள் பிறந்தாரா இல்லையா?
அவர் என்ன கேட்கிறாரு, என்னைக்கோ ஒரு நாள் இயேசுநாதர் பிறந்தாரா இல்லையா, அது 25ஆம் தேதி இருந்துட்டு போட்டோம் அப்படின்னாரு. நான் சொன்னேன், உங்க பையன் என்னைக்கோ ஒரு நாள் பிறந்துட்டான், அதை விட்டுருங்க, தீபாவளி அன்னைக்கு கொண்டாடிடுங்க. இது என்ன கான்செப்ட்னே தெரியல இன்னைக்கு. அதாவது செய்யறது தப்பு, அதை ஏற்றுக்கொள்வதற்கு என்ன வர மாட்டேங்குது, மனப்பக்குவம் வர மாட்டேங்குது. அதுக்கு ஒரு ஆர்கியூமெண்ட் ஏன்னு கேட்டா இவங்க அதுல ஊறிட்டாங்க பாரம்பரியத்துல. அந்த பாரம்பரியத்துல ஊறினதுனால இவங்களுக்கு அதுல இருக்கக்கூடியதான கொஞ்சம் கொஞ்சம் நன்மைகள் இருக்குது. கேரள் ரவுண்ட்ஸ் போகலாம், வீடு வீடாக போய் சாப்பிடலாம், அப்புறம் போயிட்டு ஸ்டார் கட்டி விட்டு தொங்க விடலாம், அதை வந்து பண்ணலாம், இதெல்லாம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், டெக்கரேட்டிவாக இருக்குதோ, சந்தோஷமா இருக்குதோ, இந்நாள் இடம் அந்த சந்தோஷத்தை கெடுத்துடுறா அப்படின்னு அவங்க நினச்சிக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க வருஷத்துக்கு ஒரு நாள் தான் கிறிஸ்துமஸ் கொண்டாடுறீங்க, நான் டெய்லி கொண்டாடிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு நாள் தான் பிரியாணி, வருஷத்துக்கு ஒரு நாள் தான் புது சட்டை. எனக்கு ஆண்டவர் டெய்லி தான் கொடுத்துட்டு இருக்கிறாரு. டெய்லி தான் பிரியாணி திங்கிறோம். எங்க நமக்கு தேவைப்படுற அன்னைக்கெல்லாம் நினைச்சா ஆண்டவர் கொடுக்குறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்து என்னைக்கோ பிறந்தார், கிறிஸ்து மரித்தார், இப்ப கிறிஸ்து உயிரோடு கூட இருக்கிறார். உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவின் வல்லமைக்காக தான் பவுல் போராடுறாரே ஒழிய கிறிஸ்து பிறந்த டேட்டுக்காக போராடல எந்த இடத்துலையும். அவர் சொல்றார், அவர் அறிகிற அறிவின் மேன்மைக்காகவும் உயிர்த்தெழுந்த வல்லமைக்காகவும் தான் எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையும் என்று விட்டார்னு பிலிப்பியர் எழுதுது. அதனால உங்களுக்கு விசுவாசிகளுக்கு சொல்றேன், சத்தியத்தை புடிச்சுக்கொள்ளுங்க, உண்மையை புடிச்சுக்கொள்ளுங்க. ஆண்டவருக்கு சத்தியம்னு ஒண்ணு இருக்குது, உண்மைன்னு ஒண்ணு இருக்குது. இன்னைக்கு சத்தியன்ற பேர்ல பொய் இருக்குது. இப்ப நீங்க அந்த பொய்யா நிறைய பேர் சொல்லும் போது பாரம்பரியமா புடிச்சிட்டு இருக்கிறீங்க. சத்தியத்தை புடிச்சுக்கொள்ளுங்க, ஒரு தப்பும் கிடையாது. நீங்க சத்தியத்தை ஃபாலோ பண்றதுனால கர்த்தர் ஒரு நாள் உங்களை திட்ட போறதே கிடையாது. ஒரு பெரிய சிபிஎம்ல இருந்து ஒரு சீனியர் பாஸ்டர் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி அவர் இந்த காரியங்கள்லாம் கேட்டுட்டு, அப்ப நான் கேட்டேன், ஐயா இதுக்கு மட்டும் சொல்லிருங்க, அப்ப உங்களுக்கு விளக்கம் கிடைச்சிரும். இந்த சிங்காசனத்துக்கு முக்கிற 7ஆம் அதிகாரத்துல நிக்கிறவங்க யாருன்னு நான் படிச்சுட்டு திருப்பி கூப்பிடுறேன்னாரு. 3 வருஷம் ஆச்சு, இன்னும் கூப்பிடல, இன்ன வரைக்கும் கூப்பிடல. நான் குற்றமா சொல்லவே இல்லை. நாம் சில காரியங்களை யாரோ சொன்னாங்கன்னு ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்திருப்போம். அந்த நேரம் வரும்போது கர்த்தர் அந்த காரியங்களை யாரோ ஒருத்தரை வச்சு வெளிப்படுத்துவார். அப்படி வெளிப்படுத்தும் போது அதை ஏற்றுக்கொண்டாதான் நமக்கு நல்லது. பாருங்க, இல்லை இன்னைக்கு அவங்க எதிர்க்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. நான் ஆண்டவர் அவர் காரியத்தை செஞ்சுட்டே போக போறாரு. ஆனா என்னன்னா அநேகரை வஞ்சிக்கிறார்கள். இல்ல இல்ல இது இல்ல, இது கிடையாது, இதெல்லாம் நடக்கலன்னு. இந்த 7ஆம் அதிகாரத்தில் வருகிறவங்க யாரு? அப்ப இவங்க எல்லாம் ஒருவேளை இல்ல இல்ல இது அந்திக்கிறிஸ்து ஆட்சியில வந்துச்சு, அந்திக்கிறிஸ்துவோட காலத்துல உபத்திரவத்துல மரிச்சவங்க அப்படின்னா வாசிங்க. 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் வாசிங்க. கடைசி நாளை பத்தி யார் பேசியிருக்கிறது? யார் பேசியிருக்கிறது? யாக்கோபு பேசியிருக்கிறாரு. யாக்கோபு அந்தி கிறிஸ்து வர்றதை பத்தி பேசுவார். அன்னைக்கு ஒருத்தர் சொல்றாரு, ஜெகன் என்ன புதுசா அந்தி கிறிஸ்துன்னு ஒரு ஆளை சொல்றாரு. புதுசாவா நான் சொன்னேன்? என்னமோ என் சொந்தக்காரனை ஒருத்தர் கொண்டு வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ண மாதிரி இருக்குது.
அங்க அந்தி கிறிஸ்து வர்றதை பத்தி அவர் அங்க பேசுவார். தான் கோத்திரத்தை பத்தி பேசும்போது தான் வழியில் கடக்கும் சர்ப்பம், குதிரையின் மேல் ஏறி இருக்கிறவர் மல்லாக்க விழும்படி அவர் குதிங்காலை கடிப்பான்னு இருக்கு. அந்தி கிறிஸ்து வர்றதை பத்தி அங்க எழுதுறாரு அவரு. சரி, அவர் எழுதினாரா? அவர் மட்டும்தான் எழுதினாரா? 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் வாசிங்க. 1 யோவான் 2:18.
பிள்ளைகளே, இது கடைசி காலமாய் இருக்கிறது.
எத்தனாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி? பிள்ளைகளே இது கடைசி காலமாக இருக்கிறதுன்னு எத்தனாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி? 2000 வருஷத்துக்கு முன்னாடி யோவான் எழுதுறாரு, பிள்ளைகளே இது அப்படின்னா என்ன அர்த்தம்? பரிசுத்த ஆவியானவர் எப்போ ஊற்றப்பட்டாரோ அப்பவே கடைசி காலம் ஆரம்பிச்சிருச்சு. மாம்சமான யாவர் மேல என் ஆவியை ஊற்றுவேன் கடைசி நாட்களில் யோவேல்ல சொன்ன தீர்க்க தரிசனம் அப்போஸ்தலர் நடவடிக்கை 2ஆம் அதிகாரத்தில் நிறைவேறுது. கடைசி காலம் அங்கேயே ஆரம்பிச்சிருச்சு. என்னமோ கடைசி காலத்தை நம்ம தான் சொல்ற மாதிரி சொல்றான். புஸ்தகத்திலேயே நீங்க பாத்தீங்கன்னா சுவிசேஷத்துக்கு அப்புறம் பவுல் எழுதின புக்கிலேயே நிருபங்கள்ல ஃபர்ஸ்ட் எழுதுனது என்னது? தெசலோனிக்கர் தான் எழுதுறது. தெசலோனிக்கருக்கு எழுதும் போது பவுல் சொல்றாரு, அக்கிரமத்தின் ரகசியம் இப்பவே கிரியை செஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறாரு. அப்ப கடைசி காலத்துல அவர் யாரை பத்தி எழுதுறாரு தெரியுமா? 7 வருஷம் உபத்திரவ காலத்துல அந்திகிறிஸ்துவ பத்தி எழுதுறாரு. அந்த இடத்துல அவன் வந்து உட்கார்ந்திருப்பான். 4ஆம் வசனத்துல சொல்றாரு, அவன் எதிர்த்து நிற்கிறவனாயும் தேவன் எனப்படுவது எதுவோ ஆராதிக்கப்படுவது எதுவோ எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னை உயர்த்துகிறவனாயும் தேவனுடைய ஆலயத்தில் தேவன் போல உட்கார்ந்து தன்னைத்தான் தேவன் என்று காண்பிக்கிறவனாயும் இருப்பான். அவனை பத்தி அந்திகிறிஸ்துவ பத்தி கிபி 45 பவுல் எழுதுறாரு. அப்பவே சொல்றாரு, அக்கிரமத்தின் ரகசியம் இப்பவே கிரியை செய்யுது. யோவான் எழுதுறாரு, பிள்ளைகளே இது கடைசி காலம். என்னமோ நம்ம தான் 2000 வருஷம் கழிச்சு புதுசா சொல்ற மாதிரி சொல்றான். அவங்க நல்ல வேலை அவங்க இருந்தா அவங்களையும் யூடியூப்ல திட்டிருப்பான், யோவானுக்கு வேற வேலை இல்லை, கடைசி காலம் என்று ஜனங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னு. பின்ன அவரும் அதானே எழுதுறாரு, பிள்ளைகளே இது கடைசி காலமா இருக்கிறதுன்னு. பேதுருவும் அதை தானே எழுதுறாரு. இன்னைக்கு பைபிள் வந்து கடைசி காலத்தை பத்தி அன்னைக்கே எழுதி வச்சிருச்சு. அன்னைக்கே இருந்ததாக அவர்கள் நம்பினார்கள். எழுதும் போது அவர் நம்புறாரு, யோவான் நம்புறாரு, கடைசி காலம் இப்பவே வந்துருச்சு, நம்மளாம் போறோம்னு ஆவல்ல இருக்கிறாரு. இந்த போறவனுக்கு கடைசி காலத்தை பத்தி ஆவல் இருக்கும், அதை கடைசி காலம் நினைச்சுப்பான். இந்த போவாத பயலுவுக்கு தெரியாது. அதை பத்தி அவன் யோசிக்க போதில் சொன்னாலும் பயப்படுவான். இந்த நல்லா படிச்ச பையன் எக்ஸாம் வந்துருச்சுன்னா என்ன சொல்லுவான்? எக்ஸாம் வந்துருச்சா அப்பா நல்லபடியா படிச்சு எழுதி அடுத்த கிளாஸுக்கு போனோம்பா. இந்த ஃபெயில் ஆகிறவன் இருக்காம்ல, என்ன அதுக்குள்ள சொல்லிட்டாங்க, என்ன உடனே எக்ஸாம் வச்சுட்டாங்க, இந்த இப்ப மார்ச் மாசமே வச்சுட்டாங்க எக்ஸாம் எல்லாருக்கும். பசங்க கேட்கறான், என்ன மார்ச்லேயே வச்சுட்டான், அப்ப 2 மாசம் லீவ் விடுவாங்களா, கொஞ்சம் தள்ளி வைக்க கூடாதா ஏப்ரல்? இவன் கேட்கறான் கவர்மெண்ட்டுக்கு. ஒரு பையன் என்ன கேட்டான், அப்ப இந்த வருஷம் கொரோனாக்கு வாய்ப்பு இல்லையான்னா. இந்த படிக்காதவனுக்கு என்ன தோணுது, பரிச்சா வேணாங்கிறான். நல்லா படிச்சவன் என்ன தெரியுமா சொல்றான், இந்த சீக்கிரம் வச்சு முடிச்சீங்கன்னா ஒரு 2 மாசம் ஃப்ரீயாவது இருக்கலாம், நம்ம போய் இளையப்பாரத்துக்குள்ள பிரவேசிக்கலான்றான். அதைத்தான் நாங்களும் சொல்றோம், இந்த இயேசுநாதர் சீக்கிரம் வந்தாருன்னா நம்ம போய் இளையப்பாரத்துல பிரவேசிக்கலாம். இந்த பாதி கட்டடத்துல நிக்கிறவனுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.